Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். இன்னைக்கு டே நம்பர் 14 தான் நம்ம பார்க்குறோம். டே நம்பர் 14லையும் காலம் மற்றும் வேலை, ஓகேவா, time and work இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்குரிய நாள் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று, அதாவது டே நம்பர் 13ல் 10th problem, okay, 10th problem பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஸ்டேக் இருக்குது. இது இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன் எதுவுமே வராது, வேறு ஆன்சர் தான் வரும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன, அருள், மதன் மற்றும் ராம் மூவரும் இணைந்து ஒரு கடையை 6 மணி நேரத்தில் சுத்தம் செய்கின்றனர். தனித்தனியாக சுத்தம் செய்தால் அருளை போல 2 மடங்கு நேரம் மதன் எடுத்துக்கொள்வார். மேலும் ராம் அருளின் நேரத்தை போல 3 மடங்கு எடுத்துக்கொள்கிறார் எனில் மூவரும் தனித்தனியாக எவ்வளவு நேரம் எடுப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ 3 பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லும்போது 6 மணி நேரம் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ தனித்தனியான்னு பார்க்கும்போது அருளை விட மதன் வந்து 2 மடங்கு நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவார். அப்போது 2 மடங்கு நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்காருன்னா இவர் ஸ்லோவாக ஒர்க் பண்ணுவார், இவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவார். ஓகேவா? அதே இது அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா ராம் அருளின் நேரத்தை போல் 3 மடங்கு நேரம் எடுத்துக்கொள்கிறார். அப்போ ராம் பார்த்தோம் அப்படின்னா அருள் எடுத்த டைமோட 3 மடங்கு நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்காருன்னா இவர் ரொம்பவே ஸ்லோவாக பார்ப்பார். இருக்கலே பார்த்தோம் அப்படின்னா அருள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஒர்க்கை முடிச்சிருவார். ஓகே, ஸோ இதை நேரம் கொடுத்ததுனால திறமை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது இப்போ நம்ம பார்த்துருக்க அளவுக்கே இருக்கலாம். அதே இது இங்கே நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறபோது கண்டிப்பாக அதோட ஆர்டர் மாறும், ஆன்சரும் மாறும். ஓகே, ஸோ இதுக்கு என்ன எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ இங்கே நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க 3 பேரும். இப்போ அருள் ஒர்க் பண்ணுறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், மதன் வந்துட்டு 1 மணி நேரத்தில் முடிக்கிறத ஒய்ன்னு எடுத்துக்கலாம். அதாவது அவர் எவ்வளோ நாள் முடிப்பார், எவ்வளோ நேரம் முடிப்பாருங்கிறத. ராம் பார்த்தோம் அப்படின்னா இசட்டுன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் என்ன அப்படின்னா 3 பேரும் சேர்ந்து இப்போ 1 மணி நேரம் அவருக்கு என்ன பார்ப்பாங்க, 1/x அப்படின்னு இருக்கும். அதாவது மொத்தம் இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட 1 மணி நேரம் ஒர்க்குங்கிறது 1/xன்னு எடுத்துக்கலாம். அதே போல் 1/y அப்படிங்கிறது மதன். ஓகேவா? அதே போல் 1/z அப்படிங்கிறது ராம். இவங்க மூணு பேர் சேர்ந்து பண்ணாங்கன்னா 6 மணி நேரத்தில் ஒர்க் பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க 1 மணி நேரம் ஒர்க்கு 1/6 அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ அப்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். கரெக்டாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் ரொம்ப சிம்பிளாக இதுக்கப்புறம் நம்ம அவங்க கொடுத்துருக்க மடங்கை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ என்ன, அருளை போல் 2 மடங்கு நேரம் மதன் எடுத்துக்கிறாருன்னு சொல்கிறாங்களா? மதன்கிறத நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம், ஒய்ன்னு எடுத்திருக்கோமா? அப்போது அருளுங்கிற ஒரு எடுத்துக்கிற நேரத்தை விட 2 மடங்கு, அப்போ 2 times of X அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா எக்ஸுங்கிறத நம்ம அருளோடு எடுத்துக்கிற நேரத்தை வச்சுருக்கோம்.
அப்போ மதன் பார்த்தோம் அப்படின்னா அருள் நேரத்தை விட 2 மடங்கு எடுத்துக்குவார். அப்போது ஒய்யோட வேல்யூ 2x நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது இசட் ராம். ஓகே, ராம் பார்த்தோம்னா அருளின் நேரத்தை போல் மும்மடங்கு எடுத்துக்கிறார். அப்போ அருள் எடுக்கிற நேரம் எக்ஸு, அப்போ 3 மடங்கு அப்படின்னா 3x. இதுதான் ஒய்யுக்கும் இசட்டுக்கும் நம்ம சேஞ்ச் பண்ணுறது. இப்போ இந்த வேல்யூ நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன 1/xன்னு சொல்கிறோம், ப்ளஸ் 1/yங்கிறப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், 2xன்னு சொல்லலாம். அடுத்து இசட் அப்படிங்கிறப்பெல்லாம் 1/3xன்னு சொல்லலாம், ஈக்குவல் டு 1/6. ஓகே, இதிலேருந்து எக்ஸோட வேல்யூ நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இங்கே சப்ஸ்டிட் பண்ணாவே வேலை முடிஞ்சிச்சு. ஓகேவா? ரைட். இப்போ இங்கே அருள் வந்து எக்ஸ்னு எடுத்திருக்கோம், மதனா 2xன்னு எடுத்திருக்கோம், ராம வந்து 3xன்னு எடுத்திருக்கோம். இங்கே சப்ஸ்டிட் பண்ணாவே வேலை முடிஞ்சிச்சு. ஓகேவா? ரைட். இப்போ இதுக்கு எல்சிஎம் என்ன வரும்? இங்கே 2ன்னு இருக்குது, இங்கே 3ன்னு இருக்குது. அப்போ 2க்கும் 3க்கும் பார்த்தோம் அப்படின்னா 6 டைம் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓகே, மூணுலுமே எக்ஸ் காமனாக இருக்குது. இதுதான் இதற்கான எல்சிஎம். இப்போ என்ன பண்ணலாம், இங்கே 6ங்கிற மட்டும் தான் வரணும், எக்ஸ் இருக்குது, அப்போ 6 மட்டும் தான் வர வேண்டியது இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இருக்குது, 2ஓட 3 மல்டிபிள் பண்ணாதான் அப்போ இங்கே 3ன்னு வரும். ஓகேவா? அடுத்து இங்கே 3 இருக்குது, இன்ட்டு 2ன்னு பண்ணாதான் அப்போ இங்கே 2 அப்படின்னு வரும், ஈக்குவல் டு 1/6. இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் கவனிங்க, 6 + 3 + 2 என்ன வரும், 11. அப்போ 11 டிவைட் பை 6x equal to 1/6. இதிலேருந்து நீங்கள் எக்ஸ் மட்டும் தேவை அப்படின்னா அப்போ இந்த சைடு இருக்க இந்த 6ம் இந்த டிவைடில் இருக்க 6மே கேன்சல் ஆயிரும். அப்போ 11 டிவைட் பை எக்ஸ் ஈக்குவல் to இந்த சைடு 1ன்னு இருக்குன்னு அர்த்தம். இப்போ எக்ஸுங்கிறத பாருங்கள், எக்ஸோட வேல்யூ 11 அப்படிங்கிற கிடச்சிரும். ஓகேவா? அப்போ எக்ஸ் வேல்யூ 11. அருளோட வேல்யூ நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம், எக்ஸு. அவர் எத்தனை நாளில் முடிப்பார், 11 நாளில் முடிப்பார். இப்போ இவர் எடுத்திருக்க நேரத்தை விட டபுள் மடங்கு மதன் எடுத்துக்கிறாரா? அப்போது 2xங்கிற போது எக்ஸோட வேல்யூ 11 சப்ஸ்டிட் 2 × 11 22. அப்போது மதன் வந்துட்டு 22 நாளில் முடிப்பார். அதே இது ராம் பார்த்தோம்னா எக்ஸோட வேல்யூ 11 சப்ஸ்டிட் பண்ணால் 3 × 11 33. அப்போது இவங்க 3 பேரும் முடிக்கிற வேலை பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக பார்த்தாங்கன்னா அருள் 11 நாளில் 11 மணி நேரத்தில் முடிப்பார், மதன் 22 மணி நேரத்தில் முடிப்பாங்க, ராம் பார்த்தோம் அப்படின்னா 33 மணி நேரத்தை முடிப்பாங்க. இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகே, இங்கே எந்த ஆப்ஷனுமே இது கொடுக்கல, இதுதான் கரெக்டானது. ஸோ நேரம் கான்செப்டில் அவங்க டபுள் மடங்காக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட் கொடுத்துருக்கனால நம்ம இதுதான் ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ டேட் 13ல் இந்த 10th problem மிஸ்டேக்கில் இருக்குது. அது நீங்கள் இந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா DAY 14ல் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 11, 12, 22, 33 இதுதான் இதற்கான ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம டே நம்பர் 14க்கான ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். இங்கே வந்துட்டு பர்சன்டேஜ் இன்வால்வ் ஆகும். ஓகே, அந்த பர்சன்டேஜ் இன்வால்வ் ஆகுது அப்படின்னா எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 12 நாட்களில் ஏ என்பவர் ஒரு வேலையை முடிக்கிறார். பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவர் எனில் பி தனியாக அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கணும். ஏ வந்து தனியாக 12 நாளில் முடிப்பார். ஆனால் பி பார்த்தோம் அப்படின்னா ஏ விட 60% எக்ஸ்ட்ரா திறமையானவர். ஓகே, ஸோ அதான் கூடுதல் திறமையானவர் அப்படிங்கிற கான்செப்ட் தான். அப்போது ஏ எடுத்துக்கிற நேரத்தை விட பி கண்டிப்பாக கம்மியான நேரத்தில் தான் அவர் எடுத்துக்குவார். ஓகே, இதை புரிஞ்சுக்கணும். ஓகே, யாருக்கு டேலண்ட் அதிகமோ, பர்சன்டேஜ் அதிகமோ அவங்க சீக்கிரமாக வேலையை முடிச்சிருவாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் கவனிங்க, ஏ இந்த மாதிரி பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா ஏங்கிறது 100% எடுத்துக்கலாம். பி வந்து ஏயை விட 60% கூடுதலாக, அப்போ 160%. ஓகேவா? இப்போ இந்த கான்செப்டில் இருக்கிறத இப்போ 100% திறமையானவர் 12 நாளில் முடிக்கிறார் அப்படின்னா, 100% திறமையானவர் 12 நாளில் முடிக்கிறாருன்னா 160% திறமையானவர் கண்டிப்பாக இதை விட கம்மியான நாட்களில் முடிச்சிருவாரா? அப்போ இது எதிர்வீதம். இந்த நேர்வீத எதிர்வீத கான்செப்டில் பர்சன்டேஜ் வந்துச்சு அப்படின்னா எதிர்வீத கான்செப்ட்டு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஓகேவா? இப்போ 100% உள்ளவர் 12 நாளில் முடிச்சாருன்னா 160% உள்ளவர் கம்மியான நாட்களே, சதவீதம் அதிகமாக இருந்துச்சுன்னா நாட்கள் கம்மியாக இருக்கும். அப்போ இது எதிர்வீதம். எதிர்வீதம் தான் எப்படி சால்வ் பண்ண சொல்லியிருக்கேன், அப்படியே டிவைட் போட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். இந்த பர்சன்டேஜ் கணக்கு இல்லை, ஸோ பர்சன்டேஜ் ரெண்டுலுமே கேன்சல் ஆயிரும். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போது நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 5 வரும், இங்கே 8ன்னு வரும். அடுத்து நாலால் அடிச்சு கொடுத்தா இங்கே 2ன்னு வரும், இங்கே 6 அப்படின்னு வரும். சாரி 3 அப்படின்னு வரும். நாலால் தான் அடிச்சு கொடுக்குறோம், 3ன்னு வரும். இப்போ என்ன வரும்? 5 × 3 15 டிவைடட் பை 2. 15 டிவைடட் பை 2 அப்படின்னா 15ல் பாதி 7.5. அப்போ 7.5 நாள்லேயே யார் முடிச்சிருவா? பிங்கிறவர் முடிச்சிருவாரு. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். பர்சன்டேஜ் வந்தது அப்படின்னா கரெக்டாக யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதில் 100லேருந்து எக்ஸ்ட்ரா போட்டுறணும். போட்டுட்டோம் அப்படின்னா யாருக்கு பர்சன்டேஜ் திறமை அதிகமோ அவங்க கம்மியான நாளில் வேலையை முடிச்சிருவாங்க. அப்போது இது எதிர்வீத கான்செப்ட். பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா நாட்கள் குறையும். அப்போ எதிர்வீத கான்செப்ட்லேயே ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்க அதே ட்ரிக்கு இங்கே யூஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வர ப்ராப்ளம் பார்க்கும்போது இன்னும் கிளியராக புரியும். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு நபரின் தினக்கூலியை 20% உயர்த்தினால் அவர் ரூபாய் 25 பெற்றார் எனில் உயர்த்தப்படுவதற்கு முன்பு அவர் வாங்கிய தினக்கூலி எவ்வளவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 20% உயர்த்தியதால், அப்போது ஸ்டார்டிங்கில் 100% அப்படின்னு இருக்கும். அவங்க எக்ஸ்ட்ரா எத்தனை சதவீதம் உயர்த்துறாங்க? 25%. அப்போ 125% வேல்யூ தான் இந்த 25. இதுலேருந்து அவங்க உயர்த்தப்படுவதற்கு முன்பு என்னன்னு எடுக்கிறோம், 100% தானே. அப்போ 100% வேல்யூ என்ன?
இதை நம்ம பார்க்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நேர் வீதம் தான். ஓகே, இப்போ பர்சன்டேஜ் இத்தனை சதவீதம் உயர்த்தினால அவருக்கு இவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும். அப்போ இது நேர் வீதம் தான். நேர் வீதம் தான் என்ன சொல்லியிருக்கேன், கிராஸ் மல்டிபிள். கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இப்போ நீங்கள் 25 × 100 டிவைடட் பை 125. இப்போ நீங்கள் 25ஆலே அடிச்சு கொடுத்தா இங்கே 4ன்னு வரும், இங்கே 5ன்னு வரும். அடுத்து இந்த 5ஆல் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 5 25. அப்போ 5 × 4 20. அப்போ எக்ஸோட வேல்யூ 20. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வேலையை ஏ 16 நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏ விட 60% அதிகமான திறமையானவர் எனில் முழு வேலையை முடிக்க பிக்கு தேவையான நாட்கள் எத்தனை அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே எப்பயும் போல தான் பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுங்கள். ஏ பி, இதில் பி என்பவர் ஏ விட 60% அதிகமானவரா? அப்போது ஏ 100% இருந்தால் பி வந்துட்டு இந்த 100 + 60% 160%. ஓகே, 160% பியோட வேல்யூ. இப்போ சதவீதம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்மியான நாட்களே வேலை முடிச்சிருவாங்க. 100% இவர் வந்துட்டு எத்தனை நாளில் முடிக்கிறாரு, 16 நாளில் முடித்தாருன்னா 160% வந்துட்டு அவர் எத்தனை நாள் முடிப்பார், கண்டிப்பாக கம்மியான நாளே வேலை முடிச்சிருவாரா? ஓகேவா? போன ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த பர்சன்டேஜ் கான்செப்டில் சம்பளம் இத்தனை இதை இவ்வளோ உயர்த்தினால அவங்களுக்கு வந்துட்டு 25 ரூபா கிடச்சிருக்கு. அப்போ உயர்த்தினதுக்கு முன்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதனால அது நேர் வீதம். ஆனால் நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் ஏ வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிக்கிறாரு, பி வந்துட்டு ஏவை விட ஒரு கூடுதல் சதவீதம் திறமையானவர் சொல்லியிருக்காங்க. அப்போது பிக்கு வந்துட்டு கண்டிப்பாக கம்மியான நாட்களில் முடிச்சிருவாங்க. இது எதிர்வீதம். எதிர்வீதம் தான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த வேல்யூ அப்படியே நீங்கள் டிவைட் பண்ணிவிட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். ஸோ 16ஆல் அடிச்சு கொடுக்கும்போது இங்கே 10ன்னு வரும், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஃபைனலாக இருக்கிறது 10 மட்டும்தான். இப்போ 10 நாளில் அவர் வேலையை முடிச்சிருவார். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வேலையை ஏ 8 நாட்களில் செய்து முடிப்பார். அதே வேலையை முடிக்க பிக்கு 12 நாட்கள் ஆகும். அந்த வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து முடித்து ரூபாய் 200 ஒருங்கிணைந்த ஊதியமாக பெற்றால் பிக்கு கிடைக்கும் ஊதியம் என்ன? ஓகேவா சார்? இப்போ வந்து தனியாக மொத்தத்துக்கு 2 பேர் சேர்ந்து வேலை பார்த்து 200 ரூபா சம்பளம் வாங்கினாங்கன்னா மொத்தத்துக்கு உங்கள் 2 பேர் சேர்ந்து, அப்போது பியோட பங்கு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாடல் கேட்டாங்கன்னா, அதாவது ஒரு சேலரி மொத்த அமௌண்ட் இவ்வளோ வாங்குறாங்க, இவங்க 2 பேரும் பிரிச்சுக்கணும், எத்தனை பேர் சேர்ந்து வேலை பார்த்தாங்களோ அவங்களா பிரிச்சுக்கணும். அப்படிங்கிறபோது இங்கே அந்த திறன் கான்செப்ட் தான் கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேவா? திறன் கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏ 8 நாளில் முடிப்பார், அடுத்தது என்ன, பி 12 நாளில் முடிப்பார். இப்போ இது ரெண்டுக்கான எல்சிஎம் எடுக்கிறோங்கிற போது மொத்த வேலைன்னு சொல்லியிருக்கேன்னா எல்சிஎம் வந்துட்டு என்ன? 24ங்கிறது தான் இதற்கான எல்சிஎம் வரும். ஏன்னா 8ஓட மடங்குல 24 வரும், 12ஓட மடங்குல 24 வரும். இப்போது 24 டிவைடட் பை 8 3ன்னு இருக்கும். 24 டிவைடட் பை 12 2ன்னு இருக்கும். இப்போ இந்த திறன் தான் இவங்களோட ஏவோட திறன் 3, பியோட திறன் 2. ஓகேவா? இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன? 5. இப்போ இந்த 5 திறன் உள்ள 2 பேர் தான் 200 ரூபா சேலரி வாங்கியிருக்காங்க. மொத்தத்துக்கு 200 ரூபா சேலரி வாங்கியிருக்காங்க. ஓகேவா? இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ மட்டும் என்ன? அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஓரஞ்சு 5, நாலஞ்சா 20. அப்போது 40 ரூபா. எக்ஸோட வேல்யூ 40னா இப்போ இங்கே 2x 3x தான் அவங்களோட டேலண்ட். வேலை முடிஞ்சுங்களா? இப்போ 2 இன்ட்டு 40 என்ன? 80. 3 இன்ட்டு 40 முன்னாங்க 12, 120. இது ரெண்டையும் கூட்டுங்க, 200 ரூபா வந்துடும். வேலை முடிஞ்சுங்களா? அப்போது அவங்க மொத்தத்துக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரிக்கணும் அப்படின்னா அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து தான் பிரிக்கணும். ஆளுக்கு சரிவாக 100 100 ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. இங்கே சரி கரெக்டாக அவங்களோட டேலண்ட்டை வச்சு நம்ம பிரித்தா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த டேலண்ட்டுங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம்? எப்பயும் போல் நம்ம அந்த ஏபிசி கான்செப்டில் பார்த்தா அதே ட்ரிக்கு தான் இங்கே யூஸ் பண்ணுறோம். மொத்த திறன் தான் அவங்க வாங்கின மொத்த சேலரி. அப்போ அதை நம்ம கரெக்டாக எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி அந்த டேலண்ட்டில் நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, இதே மாதிரி மாடல் இன்னும் நிறையா இருக்குது. அதை பார்க்கும்போது இன்னும் கிளியராக புரிஞ்சிடும். கடைசி வரைக்கும் பாருங்கள். அஞ்சாவது ப்ராப்ளம் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களில் முடிப்பார். இருவரும் சேர்ந்து வேலை செய்து அவ்வேலையை முடித்து ரூபாய் 600 தங்கள் வருவாயை பெற்றனர் எனில் ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க? 600 வாங்கியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சமமாக பிரிச்சுக்கணும். அது அவங்க டேலண்ட்டை பொறுத்து. ஓகேவா? இப்போ ஏ வந்து 20 நாள்லேயே வேலை முடிச்சிருவார். பி பார்த்தோம் அப்படின்னா 30 நாள் அவர் எடுத்துக்குவார். அப்போ ஏக்கு டேலண்ட் அதிகம், பிக்கு டேலண்ட் கம்மி. ஓகே, அது என்ன அப்படிங்கிற பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கான எல்சிஎம் என்ன? 60 அப்படிங்கிறதான இதுக்கான எல்சிஎம். அப்போ மொத்தம் 60 வேலை இருந்திருக்கு. எல்சிஎம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த 60 எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ உங்களோட டேலண்ட் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 60 டிவைட் பை 20 3. அடுத்தது 60 டிவைட் பை 30 பார்த்தோம்னா 2. இதுதான் அவங்களோட டேலண்ட். ஓகேவா? இப்போ மொத்தம் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க? மொத்த டேலண்ட்டு 5. அப்போது இந்த 5 எக்ஸோட வேல்யூ தான் அந்த 600. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 120. ஓகே, இப்போ எக்ஸோட வேல்யூ 120 இங்கே நம்ம சப்ஸ்டிட் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு. 2 இன்ட்டு 120 240. அதே போல் 3 இன்ட்டு 120 360. இப்போ இதை நீங்கள் டோட்டல் பண்ணி பாருங்கள், 600 ரூபா சரியாக வரும். ஓகேவா? அப்போது ஏ 360 ரூபா வச்சுக்குவார், பி 240 ரூபா வச்சுக்குவார். 360 240. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வேலையை ஏ மற்றும் பி இருவரும் ரூபாய் 1200க்கு செய்து முடிக்க எண்ணினர். அவ்வேலையை ஏ மட்டும் தனியாக 8 நாட்களிலும் பி மட்டும் தனியாக 6 நாட்களிலும் செய்து முடிப்பார். தற்போது அவ்வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சி உடன் இணைந்து 3 நாட்களில் செய்து முடித்தனர் எனில் சி என்பவருக்கு கிடைக்கும் கூலி எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதே ஃபார்மேட்டில் கண்டுபிடிச்சிடலாம். ஏ தனியாக பார்த்தார் அப்படின்னா 8 நாளில் முடிச்சிருவார். பி தனியாக பார்த்தாருன்னா 6 நாளில் முடிச்சுவார். ஆனால் இவங்க 2 பேரும் சேர்ந்து யாரோட இணைந்து முடிக்கிறாங்க? சியோட சேர்ந்து எத்தனை நாளில் முடிச்சுறாங்க? 3 நாள்லேயே முடிச்சுறாங்க. ஓகேவா? இப்போ இவங்க 3 பேர்த்துக்கான எல்சிஎம் என்ன? 8 6 3. இதுக்கான எல்சிஎம் என்ன? எல்சிஎம் பார்த்தோம்னா 24 அப்படின்னு கிடைக்கும். இதுதான் மொத்த வேலை. ஓகேவா? இப்போ ஏவோட டேலண்ட் மட்டும் பார்த்தோம்னா 24 / 8 3ன்னு வரும். அதே போல் பியோடது பார்த்தோம் அப்படின்னா 24 / 6 அப்போ 4ன்னு வரும். இப்போ ஏபிசி இவங்க 3 பேர்த்தோட சேர்ந்த திறன் பார்த்தோம் அப்படின்னா 24 / 3னா 8. இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்க இந்த பாயிண்ட்டை தான் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா 3 பேர்த்தோட சேர்ந்த திறனே 8 தான். ஓகேவா? A plus B plus C இவங்களோட சேர்ந்த திறனே 8 தான். இப்போ இந்த 8x தான் எவ்வளவு? அந்த 1200 ரூபா. இப்போ 3 பேர்த்தோட தனித்தனியான டேலண்ட் தெரியணும். ஓகே, இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா இங்கே 1 8 8 பேலன்ஸ் 4, அப்போ 5, 150 ரூபா தான் அந்த எக்ஸோட வேல்யூ. ஓகேவா? இப்போ 150 ரூபாவை இவங்களுக்கு வந்து கரெக்டாக பிரித்து கொடுக்கணும் அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து. இதான் நம்ம பார்த்துருக்கோம், அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து. இப்போ என்ன, 3 பேர்த்தோட சேர்ந்த திறனே 8 தான். இதுலேருந்து ஒவ்வொன்றா கவனிங்க. ஏவோட திறன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3, அப்போ ஏவோட திறன் 3 நான் சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். பியோட திறன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4, அப்போ 4ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். இப்போது சியோட திறன் என்ன இருந்தால் நம்மளுக்கு டோட்டல் 8 வரும். ஏன்னா 8 தானே இங்கே இருக்குது. அப்போது இங்கேயே 3 + 4 7ன்னு வந்துச்சு, பேலன்ஸ் 1 தான். அப்போ சியோட திறன் 1 தான். வேலை முடிஞ்சுங்களா? இப்போ ஏவோட திறன் 3, பியோட திறன் 4, சியோட திறன் 1. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? சி எவ்வளோ தொகை வாங்குவார் அப்படின்ட்டு. அப்போ 1x அப்படின்னா 150 தானே. 1 × 150 இந்த 150. இதே இது அவங்க என்ன வேல்யூ கேட்டாலுமே, பி எவ்வளோ வாங்குவார், சி எவ்வளோ வாங்குவார்னு கேட்டாலும் நீ எப்பயும் போல் இந்த எக்ஸ் வேல்யூ அப்ளை பண்ணிட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். இப்போது 150 தான் யார் வாங்குவா? சிங்கிறவர் வாங்குவார். வேலை முடிஞ்சுங்களா? ஈஸியாக நம்ம பார்த்துருக்க அதே ட்ரிக்லேயே ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டா போதும். இந்த மாதிரி மாடலில் நான் அமௌண்ட்டு மாறும், அவங்க ஒர்க் பண்ணுற நாட்கள் மாறும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். பி என்பவர் தனியே ஒரு வேலையை 6 நாட்களிலும் Q என்பவர் தனியே அதே வேலையை 8 நாட்களில் முடிப்பார். பி மற்றும் Q ஆகியோர் அந்த வேலையை ரூபாய் 4800க்கு ஒப்புக்கொண்டனர். R என்பவரின் உதவியுடன் அவர்கள் அந்த வேலையை 3 நாட்களில் முடித்தனர் எனில் தொகையில் ஆரின் பங்கு என்ன? நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே கான்செப்ட் தான். அங்கே ஏபிசிக்கு பதிலாக இங்கே PQRன்னு கொடுத்துருக்காங்க. பி வந்து 6 நாளில் முடிக்கிறாரு, Q 8 நாளில் முடிக்கிறாரு. இப்போ இந்த PQ plus R இவங்க 3 பேர் சேர்ந்து 3 நாளில் முடிக்கிறாங்க. ஓகே, இதானே இங்கே கொடுத்துருக்காங்க. ரைட். இப்போது உங்களோட எல்சிஎம் என்ன? 6 8 3. இதுக்கு மறுபடியும் 24 தான் எல்சிஎம் வரும். இங்கே 6 4 24, 8 3 24, அதே போல் 8 3 24. ஓகேவா? இப்போ இங்கே லாஸ்ட் பாயிண்ட்டை கவனிங்க. 3 பேர்த்தோட சேர்ந்த திறன் 8, P plus Q plus R இவங்களோட சேர்ந்த திறன் 8. பியோட திறன் என்ன? இந்த 4, 4ன்னு நான் சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். கியூவோட திறன் என்ன? இந்த 3, அப்போ 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். இப்போது ஆருக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு 8 கிடைக்கும்? 4 + 3 7, 7ஓட இந்த 1 கூட்டினா மட்டும்தான், இங்கே 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு 8ன்னு கிடைக்கும். ஓகே, இது நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறது கரெக்டாக ஈக்குவலாக வரணுங்கிறக்காக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறது. இப்போ ஆரோட திறன் 1 தானே. இப்போது இவங்க மொத்த திறன் வந்து 8, அந்த 8x value தான் அவங்க எவ்வளோக்கு ஒப்புட்டாங்க? 4800க்கு ஒப்புக்கொண்டாங்க. ஓகேவா? இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? 1 8 8, 6 8 48. அப்போ எக்ஸோட வேல்யூ 600. ஓகேவா? இப்போ இந்த ஆரோட வேல்யூ ஒரு திறன் தானே, அப்போ 1 × 600, ஆரோட வேல்யூ 600 தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஏ என்பவர் தனியே 10 நாட்களிலும் பி ஆனவர் தனியே 15 நாட்களிலும் முடிப்பார். அவர்கள் இந்த வேலையை ரூபாய் 2 லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்த மாடல் தான். ஏ வந்து 10 நாளில் முடிப்பார், பி பார்த்தோம்னா 15 நாட்களில் முடிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து 2 லட்சத்துக்கு ஒப்புக்கிட்டாங்க. ஓகேவா? அப்போ இங்கே என்ன வரும்? இதோட எல்சிஎம் பார்த்தீங்கன்னா 30ன்னு வரும். மொத்த வேலை 30. இப்போ இது உங்களோட டேலண்ட் என்ன? ஏ வந்து 30 / 10 3ன்னு வரும். அடுத்தது பியோட டேலண்ட்டு 30 / 15னா 2 அப்படின்னு வரும். இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் பார்த்தோம்னா 5. இந்த 5x தான் அவங்க ஒப்புக்கொண்ட இந்த 2 லட்ச ரூபா. ஓகேவா? 2 லட்ச ரூபா. இப்போது அவங்க என்ன வேல்யூ கேட்குறாங்க? ஏ பெரும் தொகை. எக்ஸோட வேல்யூ என்ன? 1 5 5 4 5. அப்போது 4க்கு அப்புறம் இந்த 4 0 அப்ளை பண்ணணும், 40,000 ரூபா. ஓகே, எக்ஸோட வேல்யூ 40,000. ஏவோட திறன் என்ன? 3. அப்போ 3 × 40,000 முன்னாங்க 12, 1,20,000. ஓகேவா? இதே இதுலேயே வந்துட்டு அடுத்த கொஸ்டின் ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதே அமௌண்ட்டு இதே 2 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பியோட திறன் என்னன்னு கேட்டிருப்பாங்க. சேம் இதுலேயும் வந்துட்டு நம்மளுக்கு 40,000 தான் எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். இதுலேயும் நம்ம அந்த பியோட 2 × 40,000 நம்ம அப்ளை பண்ணோம்னா 80,000 நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இது ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 80,000. இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 1,20,000, ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அடுத்த கொஸ்டினே நீங்கள் கவனிங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இதே சேம் கொஸ்டின் தான். ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இதே தான் கொடுத்துருப்பாங்க. ஏ 10 நாளில் முடிக்கிறாரு, பி 15 நாட்களில் முடிக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம நோட் பண்ணியிருக்கோமா? இவ ரெண்டு பேரும் சேர்ந்து 2 லட்சம் ரூபாய்க்கு. ஓகேவா? ஸோ 2 லட்சங்கிறது இருக்கும். இதே இதுதான். அப்போ பி பெரும் தொகை தான் கேட்டிருக்காங்க. பி பெரும் தொகை 80,000 ரூபா. ஓகேங்களா? சேம் இதே தான். இப்போ லாஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ் ஒரு வேலை 18 நாட்களிலும் ஒய் அதை 24 நாட்களிலும் செய்து முடித்தார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை ரூபாய் 42,000 ஈட்டினால் ஒய்க்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் வந்து 18 நாளில், ஒய் பார்த்தோம் அப்படின்னா 24 நாட்களில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 42,000 ரூபா. ஒய்க்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 18க்கும் 24க்கும் எல்சிஎம் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ எல்சிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர் நம்ம பார்க்குறோம். பெரிய நம்பரோட மடங்கு அடுத்த சின்ன நம்பரோட மடங்கு மேட்ச் ஆகணும். ஓகேவா? இப்போ இன்ட்டு 2ன்னு போட்டிங்கன்னா 48. 48 வந்து இங்கே 18ஓட மடங்கில் வராது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்ட்டு 3ன்னு பார்க்குறேன். அதாவது 24 இன்ட்டு 3 2 பேலன்ஸ் 1 6 1 7 72. அதே இப்போ லாஸ்ட்டில் 2 வர மாதிரி 8ஓட மடங்கு 8 வந்து எதோட மல்டிபிள் பண்ணால் லாஸ்ட் 2 வரும் 4. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 8 32க்கு 2 பேலன்ஸ் 3 1 4 4 4 + 3 72 வருது. அப்போ எல்சிஎம்ங்கிறது 72. கண்டுபிடிச்சோமா? நீங்கள் டானாவத்தல் போட்டு கண்டுபிடிச்சாலும் ஓகே, எல்சிஎம் வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே 72ன்னு கிடச்சிருச்சு. எக்ஸோட திறன் என்ன? 4 அப்படிங்கிறதா இருக்குது. ஏன்னா 18 இன்ட்டு 4 தானே 72ன்னு பார்த்தோமோ. அதே போல் தான் ஒய்யோட திறன் பார்த்தீங்கன்னா 24 இன்ட்டு 3 தான் நம்ம 72 பார்த்தா அப்போ 3. இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன? 7. இந்த 7 எக்ஸோட வேல்யூ தான் அவங்க எவ்வளோ ஒத்துக்கிட்டாங்க? 42,000க்கு. ஓகேவா? இப்போ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? ஓர் 7 7, இங்கே 6 7 42. அப்போது எக்ஸோட வேல்யூ 6,000. அவங்க என்ன கேட்குறாங்க? ஒய்க்கு கிடைக்கிற அமௌண்ட்டு. ஒய்யோட திறன் என்ன? 3. அப்போ 3 இன்ட்டு 6,000 உங்களுக்கு வர 18. இப்போ 18,000ங்கிறதான் ஒய் பெறுற அமௌண்ட்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஈஸியாக அந்த எக்ஸு ஒய் கான்செப்ட்லேயே ஏபி கான்செப்ட்லேயே அவங்க சேர்ந்து வாங்குகிற அமௌண்ட்டு கொடுத்து தனித்தனியாக எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஈஸியாக இங்கே நம்ம கண்டுபிடிச்சலாம். இங்கே நம்ம டே நம்பர் 14ல் ரெண்டு மெத்தட் பார்க்குறோம். ஒன்று பர்சன்டேஜ் கான்செப்ட்டு, அந்த பர்சன்டேஜ் எதிர்வித கான்செப்ட்லேயே நம்ம சால்வ் பண்ணிடலாம். அடுத்தது இந்த ஏபிக்கு மொத்தமாக அவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது அப்படின்னா ஏபி தனியாக என்ன, எக்ஸ்ஒய் தனியாக என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் கேட்குறாங்கன்னா அதை ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே கிளியராக புரியும். நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.